நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். கேட்ட நட்சத்திரம் இது வந்து புதனுடைய நட்சத்திரம். யாருடைய வீட்டுல இருக்குன்னா செவ்வாயோட வீட்டுல இருக்கு. சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பொய் பேச மாட்டாங்க. பொய் பேசுறது பிடிக்காது. ஆனா சூழ்நிலையின் காரணமா அதுதான், அது ஏதாவது ஒரு விதத்துல அதை கொண்டு வந்து நமக்கு தள்ளி விட்டுரும். அதே மாதிரி பொருளாதாரம் அப்படிங்கிறது வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும். 10 ரூபா வந்தா 10 ரூபா செலவாயிரும், மீதி 1 ரூபா எக்ஸ்ட்ரா தான் செலவாகும் போது அந்த 1 ரூபா கம்மியா செலவாகாது. அதே மாதிரி இந்த கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கும் பிற்காலத்துல என்ன நடக்குதோ அதுக்கான தேவைகள் எல்லாமே பண்ணி வைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா அந்த சேமிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கரைஞ்சுக்கிட்டே போகும். ஒரு 10 ரூபா சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா அதுக்கான செலவு தாராளமா கண்டிப்பா வந்தே தீரும், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து குடும்பம், அந்த குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொள்வது யாருன்னு அந்த கேட்ட நட்சத்திரம். அது உறவுகள், அம்மா அப்பாவாகட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், மனைவியாகட்டும், குழந்தையாகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், கணவனாகட்டும், இப்படி அந்த உறவுகளுக்காக தன்னைத்தானே குடும்பத்திற்காக தன்னுடைய சந்தோஷங்களை தன்னுடைய துக்கங்களை எல்லாத்தையுமே மறைச்சுக்கிட்டு அவங்க அந்த குடும்பத்துக்காகவே அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. அடுத்தது குழந்தைங்களுக்காக.
அவங்களுக்கு சரியான வழிகாட்டி யாரும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வழி, அதாவது ஒரு வார்த்தை. நான் சொல்றேன், இதை நீங்க செஞ்சா இதை நீங்க ஜெயிச்சிடலாம், அதை சொல்றதுக்கு அந்த இடத்துல ஆள் இருக்காது. அப்படி யாராவது இருந்து சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அப்ப என்ன பண்ணும், கேட்ட நட்சத்திரக்காரங்க யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு அறிவுரை கேட்டு அதை செய்யணும். அது குருமார்களா இருக்கலாம், தாய் தகப்பனா இருக்கலாம். இந்த மாதிரி யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த ஆலோசனை கேட்டு நீங்க செய்யும்போது உங்களுடைய சுய முடிவுகள் கொஞ்சம் தோல்வியை கொடுக்கும். அப்படி கேட்டு செய்யும்போது நீங்க கண்டிப்பா ஜெயிக்கலாம். இவங்க என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயுடைய வீட்டுல இருக்கு. செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ள, செவ்வாய்க்கிழமை காலைல 10 மணிலேருந்து சாரி 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ள இவங்களும் திருச்செந்தூரே கும்பிடலாம். இந்த செவ்வாயோட வீடுங்கிறதுனால நம்ம முருகப்பெருமான நம்ம பிரதான தெய்வமா நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம யார் வீட்டுல இருக்கிறோமோ அதுதான். இப்ப சொல்லுவாங்கல்ல, எங்க அம்மா வீட்டுல இருக்கேன் நானு, எங்க அப்பா வீட்டுல இருக்கேன், எங்க அப்பா சம்பாரிச்ச வீடு, இல்ல இல்ல இது எங்க அம்மா சம்பாரிச்ச வீடு, இது எங்க தாத்தா வீடு, அந்த மாதிரி யார் வீட்டுல நிக்கிறோமோ அதுதான் மெயின் பிரதானம். அப்ப இந்த ராசி இந்த நட்சத்திரம் செவ்வாயோடைய வீட்டுல இருக்கு. அதனால அங்க பிரதான தெய்வம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் தான். அப்ப நமக்கு இங்க யார் எடுத்துக்கலாம்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் எடுத்துக்கலாம். சரிங்களா? 6 படம் வச்சுதான் வழிபாடு பண்றோம். இது வீட்டுல இருந்து வழிபாடு பண்றதுதான். 6 வாரம் 6 தீபம் போட்டு 6 பேர்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் கொடுக்கணும். கண்டிப்பா கொடுங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அமைதியா உங்களுடைய ஒரு பிரார்த்தனை என்னவோ, எனக்கு வேலை கிடைக்கணும்னா எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கான அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா?